தோரணமலை பூமி இது தொன்மையான பூமி. வேலவன் வந்து ஆலயம் கொண்ட விந்தையான பூமி. அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி. அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி. நலம் பலவும் நாடுவோர்க்கு நன்மை செய்யும் பூமி. இது சித்தர் வாழும் பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
வருவோர் தம்மை வாழ்த்திடும் பூமி. வறுமை இருளை அகற்றிடும் பூமி. மூலிகை மணக்கும் சித்தர்கள் பூமி. மூலிகை மணக்கும் சித்தர்கள் பூமி. முன்வினை தீர்க்கும் முருகனின் பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
சுனைகள் சூழ்ந்த சுந்தர பூமி. சுந்தரன் அழகன் சுடர்விடும் பூமி. ராம நதியுடன் ஜம்பு நதியென, ராம நதியுடன் ஜம்பு நதியென இருபுறம் பாயும் ஒப்பிலா பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
பொதிகை மலையின் புண்ணிய பூமி, புன்னகை தவழும் வேலவன் பூமி, உழவினை உயர்த்தும் உன்னத பூமி, உழவினை உயர்த்தும் உன்னத பூமி, ஓய்வறியாமல் வரம் தரும் பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
ஒரு முறை வந்தால் பலன் தரும் பூமி, மறுமுறை நம்மை அழைத்திடும் பூமி, கரும வினைகளை களைந்திடும் பூமி, கரும வினைகளை களைந்திடும் பூமி, கந்தனின் தோரண மலையெனும் பூமி. தோரணமலை பூமி இது தொன்மையான பூமி, வேலவன் வந்து ஆலயம் கொண்ட விந்தையான பூமி, அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி, அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி, நலம் பலவும் நாடுவோர்க்கு நன்மை செய்யும் பூமி, இது சித்தர் வாழும் பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க. தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
தண்ணி எடுத்து தொழினே. அந்த தீர்த்தத்தை தொழிங்க.
மூலிக காட்டுக்குள்ள முக்கோடி தேவர் இருக்க, முத்தான முத்துக்குமரன் வீடும் இருக்க, குயிலாக மயிலும் இருக்க, கொடிமேலே சேவல் இருக்க, நிழலாக செந்தில் வேலன் காவல் இருக்க, சித்தர்கள் வாழும் மலை பக்தர்கள் சூழும் மலை தோரண மலையேறுங்க துன்பம் இல்ல. சித்தர்கள் வாழும் மலை பக்தர்கள் சூழும் மலை தோரண மலையேறுங்க துன்பம் இல்ல. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. வயலாடி விளைஞ்ச நெல்ல கதிராடி பொங்கல் இட்டு வடிவேலன் பாதம் வைத்தால் செல்வம்.
மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு பூஜைகளானது நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வார கார்த்திகை மாத கடைசி வெள்ளியினை முன்னிட்டு அதிகாலை நாலு முப்பது மணி அளவில் ஆலய திருநடையானது திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனையும் தொடர்ந்து இப்பொழுது சிறப்பு பூஜைகளாக ஸ்ரீ தோரணமலை உற்சவமூர்த்திக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள், மஞ்சள் பொடி, மாப்பொடி, திரவிய பொடி, பால், தயிர், தேன், இளநீர், விபூதி, சந்தனம், குங்குமம், பன்னீர், பிறகு மலை மீது உள்ள சுனைகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித தீர்த்தமானது சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது உற்சவமூர்த்திக்கு நமது கலையரங்கத்தில் சிறப்பு அலங்காரமானது நடைபெற்று இப்பொழுது சிறப்பு தீபாராதனை நடைபெற உள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகள் அனைவரும் கலையரங்கத்தின் முன்பாக வந்து பூஜையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ தோரணமலை முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானம் பெற்றுக்கொண்ட பக்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தின் முன்பாக வந்து தோரணமலையானின் சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தோரணமலை முருகனுக்கு அரோகரா.
இப்பொழுது நமது கலையரங்கத்தில் தோரணமலை ஸ்ரீ முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு சங்கல்பமும் கூட்டு பிரார்த்தனையும் சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தின் முன்பாக வந்து பூஜையில் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்க நிற்கக்கூடிய பக்தர்கள்லாம் ரெண்டு கையும் மூடிட்டு தலையில அஞ்சு முறை கட்டுவோம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சிவஸ்வரம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. இடது கை கீழே வலது கை மேல வச்சுக்கோங்க. இந்த சைடு இடது கை கீழே இடது கை கீழே வலது கை மேல, அதாவது சங்கல்பம். நமது தோரணமலை சுப்பிரமணிய சுவாமி முருகன் முன்னாடி உங்களோட பிரார்த்தனை என்னவோ அதை மனசார வேண்டிக்கங்க. திருமணம் ஆகாம இருந்தா சீக்கிரமா திருமணம் ஆகணும், குழந்தை சீக்கிரமா பிறக்கணும், தொழில மேன்மேலும் முன்னேற்றம் அடையணும், மாணவ மாணவிகள் நல்ல முறையில கல்வி கற்கணும்ட்டு எல்லாரும் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கணும். சுக்லாம் பிரதமம் விஞ்ஞாபிய சம்ஹிதயா பிராணானாயன்யாஹ சுபநட்சத்திர சுபயோக சுபகணன ஏவம் குண சகலகுண ஷட்குண விசேஷாஜ வர்த்தமானாயமஸ்யாம் சுபஜிதோ சர்வே பக்த மகாஜனானாம் மகாஜனானாம் நீதி மகாஜனானாம் ஞான மகாஜனானாம் ரோக மகாஜனானாம் க்ஷேமஸ்தைர்ய வீர்ய விஜய ஆயுராரோக்கியதா சித்தியர்த்தம் தர்ம அர்த்தகாமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சந்தனார்த்த வம்சாபிவிருத்தியர்த்தம் ரோக கிரகாக்கிரா சித்தியர்த்தம் யஜமானஸ்ய தேகாரோக்கியதா சித்தியர்த்தம் சத்வித்யாபரங்கர சித்தியர்த்தம் ஸ்ரீ வல்லப விநாயக சுவாமினः கிருபாகடாட்சேன சித்தியர்த்தம் ஸ்ரீ பத்ரகாளிம்பிகானுகிரக சித்தியர்த்தம் தோரணமலை ஸ்ரீ முருகன் சுவாமினः கிருபாகடாட்சேன சித்தியர்த்தம். எல்லாரும் கண்ணை திறந்துக்காங்க. இப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளானது நடக்கும். எல்லாரும் சுவாமியை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் சிந்தூராரவிந்த காந்தவதனம் கேயூரஹாராதிபதி திவ்யைராபரணேர்விபூஷிதம் ஸ்வர்காதி சௌக்கியப்பிரதம் அம்போஜாபயசக்தி குக்குடதரம் ரத்னாகரகோச்சரம் சுப்பிரமணியமுபாஸ்மஹே பிரமதாம் பிரணாம் சேகராம் சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. மகாஸ்கந்தகுருதேவதாभ्याय நமः, சத்யஜனாய நமः, விசிதாச பிரபஞ்சனாய நமः, மகாதேவதாभ्यो நமோ நமः. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ தோரணமலை சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. நானாவித பரிமளபந்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. தூபதீபானந்தரம் தத்வாஹ. விசாகம் குணோபேதம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருத்யதாம். மகாதேவதாभ्यो நமோ நமः. விசாகம் குணோபேதம் இதி மந்திரேணாஹ தூபம் ஆக்ராபயாமி. பூர்வானந்தர தீபம் தர்சயாமி. அமிர்தமஹா நைவேதனம் சமர்ப்பயாமி. குணான்னமிர்தமஹா நைவேதனம் நைவேத்யாः மகாநைவேதனம் நைவேத்ய பூகீ விருஷமாயுக்தம் நாகவல்லித்தலைவிரதம் கற்பூர சுண்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருத்யதாம்.
கதலீபல தாம்பூல அமிதமஹ நைவேதனம் நைவேதயாமி. நைவேத்யாம் நைவேத்யானந்தர ஆச்சமனம் சமர்ப்பயாமி. கற்பூர ஜோதிஹே
வயலாடி விளைஞ்ச நெல்ல கதிராடி பொங்கல் இட்டு வடிவேலன் பாதம் வைத்தால் செல்வம் உண்டு. தைப்பூச நாளில் இன்று தோரணமலை கோயில் சென்று பாலாபிஷேகம் செய்தால் இன்பம் உண்டு. நலந்தரு நாயகன கார்த்திகை பாலகன நெற்றிக்கண் பிறந்தவன கொண்டாடுவோம். நலந்தரு நாயகன கார்த்திகை பாலகன நெற்றிக்கண் பிறந்தவன கொண்டாடுவோம். அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா.
பாதை இருளாகச் செல்ல நெஞ்சுக்குள்ளச்சம் கொல்ல முருகா உன் பேரை சொன்னால் பயமும் இல்ல. முடியாமல் தேகம் தள்ள பிடி தந்தாய் நீயும் மெல்ல அடி வைத்தேன் இன்பம் அதை என்ன சொல்ல. மனதோடு பக்தி கொண்டு மயிலாடும் காட்சி கண்டு மனமாற சரணம் சொல்லி மலையேறுவோம். மனதோடு பக்தி கொண்டு மயிலாடும் காட்சி கண்டு மனமாற சரணம் சொல்லி மலையேறுவோம். அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆறுபடை வீடு அரசனுக்கு அரகரோகரா.